அறிவுடை பெரியீர், இங்கிலாந்து நாட்டின் மக்களது நலன் காக்க ஆளுநர் கணவனையே எதிர்த்தாள் கொடிவா. அதுபோலவே பைபிளிலும் தாவீதின் வரம்பு மீறிய நடத்தையை கண்டித்தார் மனைவி மீகா. 2 சாமுவேல் 6:14, 6:20 முதல் 22 வரை. ஆனால் பொதுவாகவே நாம் தாவீதை மட்டும் நியாயப்படுத்தி அவளை ஏதோ தெய்வ பக்தி இல்லாதவள் போல சித்தரிப்பதால் அவளுக்காகவே வழக்கறிஞன் போலவே வாதாடப் போகின்றேன் இந்த வீடியோவில். அறிஞர் உலகம் என்னை மன்னிப்பதாக. முதலில் சவுல் மன்னன் மீகாவை தாவீதுக்கு வழங்கியது அரசியல் லாபத்துக்காகத்தான். எப்படி ரோமாபுரியிலே அரசியல் லாபத்துக்காக ஒக்டேவியாவை மார்க் ஆண்டனிக்கு வழங்கியது போலவே சவுல் மன்னனே கூறுகின்றான் அரசியல் நோக்கத்தை. முதலில் அரிமா வீரன் தாவீது மூலம் பிலிஸ்தீரை முறியடித்திட வேண்டும். அடுத்து அதே பிலிஸ்தீர் கையாலே அவன் சாக வேண்டும். 1 சாமுவேல் 18:25. மகளை கட்டி வைத்தானே, அவளுக்கும் தாவீதுக்கும் உறவு சரியாக இருந்ததா? இல்லையே. மீகாவுக்கு அன்பு கிடைக்கவில்லை. அடுத்து தாவீது வனவாசம் சென்றபோது சவுல் மன்னன் அவளை பால்டிக்கு கட்டி வைத்து விட்டான். 1 சாமுவேல் 25:44. அதுவும் அவளது சம்மதம் கேளாமலே பொறுத்து கொண்டாள் அதையும் மீக்காள். பின் வனவாசம் முடித்து தாவீது திரும்பிய போது தாவீது பால்டிக்கு ஆணையிட்டார் மீகாவை திருப்பி அனுப்பிவிடும்படி. அழுது கொண்டே வந்தான் பால்டி. வந்ததும் போடா வெளியே என்று விரட்டி விட்டான். 2 சாமுவேல் 3:16. இது கொடுமையிலும் கொடுமை அன்றோ? அதன் பிறகாவது தாவீது மீக்காலை ஒழுங்காக அன்பு செய்தாரா? அதுதான் இல்லை. அவள் இருக்கவே மற்ற மனைவியரின் மீது கவனம் செலுத்தினான். அபிகாயில், அகினோம், ஹகீத், ஏலா, மாக்கா, அபித்தாள், மத்ஷீபா போன்றோரிடம் இவளை சக்களத்தி போன்று அல்லவா நடத்தினான். தெய்வானை சக்களத்தி வள்ளி கோரத்தி நம்ம கதையிலே இருக்குதடி. அதையும் தாங்கிக் கொண்டாள் மீகா. ஆனால் தாவீதுக்கு ஆபத்து வந்தபோது காப்பாற்றியவள் அவளே. எப்படி ஜன்னல் வழியே இறக்கிவிட்டாள். 1 சாமுவேல் 19:11 முதல் 12 வரை. பின் தாவீதை கொல்ல சவுல் படைவீரர்களை அனுப்பிய போது பொம்மை செய்து படுக்கையில் கிடத்தி, இதோ நோயிற்று படுக்கையில் கிடக்கின்றார் என்றாள். 1 சாமுவேல் 19:13 முதல் 14 வரை. வந்தவர்கள் திரும்பிவிட்டனர். இவ்வளவும் செய்து அவனை காப்பாற்றினாளே அவள். அவர் தன் மானத்தையே காப்பாற்றினாரோ? வரம்பு மீறி அல்லவா நடனம் ஆடினார் உடன்படிக்கை பேழை முன், அதுவும் வெறும் உள்ளாடையுடன், பச்சையாக சொல்லப்போனால் அண்டர்வேருடன், அதுவும் பெண்களுக்கு முன்னால். 2 சாமுவேல் 6:14 முதல் 15 வரை. விசிலடிச்சான் குஞ்சுகள் விசிலடித்தனர். ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். பார்த்து விட்டாள் மனைவி மீகா. காரி உமிழ்ந்தாள். 2 சாமுவேல் 6:16 முதல் 20 வரை. அவரோ ஆணவமாய் பதில் வைத்தார், இப்படியும் ஆடுவேன், இதற்கு மேலும் ஆடுவேன் என்று. 2 சாமுவேல் 6:21. வந்த கோபத்திலே அரண்மனையை விட்டே வெளியேறிவிட்டாள். சி, இப்படியும் ஒரு வாழ்வா என்று. அறிவார்ந்த பெரியோரே, இங்கே தாவீதின் குற்றத்தை உரைப்பது நான் மட்டுமல்ல, பைபிள் வித்தகர்களும் கூட. செரில் எக்ஸூம், will கேக்னி போன்றவர்கள், மேலும் பெண்ணின் பெருமை போற்றும் ஃபெமினிஸ்டுகள். ஆகவே கண்ணியம் காத்த மங்கையர்க்கரசி மீகாவை உலகம் போற்றுகின்றதோ இல்லையோ, நாம் போற்றுகின்றோம். குறள் 423 படி உண்மையை கண்டறிவீர் உத்தமரே.